தர்மேந்திர பிரதானின் விமர்சனமும் ஸ்டாலினின் எதிர்வினையும். நாடாளுமன்றத்தில் இன்று என்ன நடந்தது? நாடாளுமன்றத்தில் இன்று மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி ஒதுக்காத விவகாரம் குறித்து அமளி ஏற்பட்டது. நாடாளுமன்ற பட்ஜெட் தொடரின் முதல் அமர்வு கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று முதல் பிப்ரவரி பதிமூன்று வரை நடைபெற்ற நிலையில் இரண்டாவது அமர்வு மார்ச் பத்தாம் தேதியான இன்று தொடங்கியது. நாடாளுமன்றத்தில் பேசிய திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழகத்துக்கு கல்வி நிதி ஒதுக்காத விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்பினார். பி எம் ஸ்ரீ திட்டத்தில் தமிழகத்துக்காக ஒதுக்கப்பட்ட சுமார் ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி பிற மாநிலங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றாததால் எங்களுக்கு இந்த நிதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசின் இந்த செயல் பள்ளி மாணவர்களின் கல்வியை பாதிக்கிறது. சட்டத்தால் கட்டாயமாக்கப்படாத ஒரு கொள்கையை பின்பற்றாததால் எந்த ஒரு மாநிலமும் இதுபோல் நிதி இழப்பை சந்திக்காது என்ற வாக்குறுதியை ஒன்றிய அரசு அளிக்குமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், பி எம் ஸ்ரீ திட்டம் தொடர்பாக கடந்த காலங்களில் நாங்கள் தமிழ்நாடு அரசோடு விவாதங்களை நடத்தியிருக்கிறோம். அப்போது பி எம் ஸ்ரீ திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த தமிழக அரசு மத்திய அரசோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராக இருந்தது. தமிழக கல்வி அமைச்சரோடு வந்த தமிழகத்தை சேர்ந்த எம்பிகள் இது தொடர்பாக என்னை சந்தித்து பேசினார்கள். தற்போது கேள்வி எழுப்பியிருக்கும் எம்பியும் என்னை சந்தித்தார். புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த ஒப்புக்கொண்டு விட்டு சென்ற அவர்கள் பின்னர் யூட்டன் அடித்து விட்டார்கள். தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு பிரச்சனை செய்கிறார்கள் என்றார். இன்று மார்ச் பத்து. இந்த நிதியாண்டு முடிய இன்னும் இருபது நாட்கள் இருக்கின்றன. மாநில அரசு மீண்டும் எங்களோடு பேசலாம். நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். நாட்டில் பாஜக ஆளாத பல மாநிலங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. காங்கிரசாலும் கர்நாடகா இதற்கு ஒரு உதாரணம். அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் நிதி பெறுகிறார்கள். இதேபோல் ஹிமாச்சல் பிரதேச மாநிலமும் பி எம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது என்று பேசினார். மேலும் அவர்கள் தமிழக மாணவர்கள் விஷயத்தில் பொறுப்பாக இல்லை, நேர்மையாக இல்லை, ஜனநாயக முறைப்படி செயல்படவில்லை. மேலும் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அவர்கள் அப்படி நடந்து கொள்ளவில்லை என்றார் தர்மேந்திர பிரதான். அவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள், மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்குகிறார்கள் என்று தெரிவித்தார். மேலும் பி எம் ஸ்ரீ திட்டத்தில் சேர தமிழக முதல்வர் முன்வந்தார். ஆனால் சூப்பர் முதல்வர் தடுத்து விட்டார். சூப்பர் முதல்வரின் பேச்சை கேட்டு கையெழுத்திட மறுத்தனர் என்று அவர் தெரிவித்தார். அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உரையின் போது எதிர்ப்பு தெரிவித்த திமுக எம்பிகள் அவையின் மைய பகுதிக்கு வந்து கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து மக்களவை மதியம் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். அவை மீண்டும் கூடிய போது பேசிய திமுக எம்பி kanimozhi, மத்திய கல்வி அமைச்சர் தமிழக எம்பிகளை தமிழக அரசை ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு விமர்சனம் செய்ததாக கூறினார்.
நாங்கள் மத்திய கல்வி அமைச்சரை சந்தித்த போது தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது, அதிலுள்ள மும்மொழி கொள்கையில் எங்களுக்கு உடன்பாடில்லை என்று கூறியிருந்தோம். தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக திமுக கூறவில்லை என்று kanimozhi பேசினார். அதற்கு பதிலளித்த மத்திய கல்வி அமைச்சர் தான் அந்த வார்த்தைகளை கூறியிருக்க கூடாது என்றார். எனது வார்த்தைகள் காயப்படுத்தும் வகையில் இருந்திருந்தால் நான் அவற்றை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார். எனினும் முக்கியமான விஷயம் இதுதான். தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் kanimozhi தலைமையில் மாநில கல்வி அமைச்சருடன் வந்து என்னை சந்தித்தனர். அப்போது அவர்கள் இந்த திட்டத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொள்வதாக தெரிவித்தனர் என்று அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளித்து பேசினார். உடனே திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூச்சலிட ஆரம்பித்தனர். தொடர்ந்து பேசிய அமைச்சர்கள், நீங்கள் அமைதியாக இருங்கள், உண்மையை கேட்பதற்கான தைரியம் உங்களுக்கு வேண்டும் என்று கூறிவிட்டு, எனக்கு கிடைத்த தகவல் படி தமிழக முதல்வர் இத்திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் அதற்குள் ஏதோ சில உள் விவகாரம் எழுந்தது, தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்கள் என்றார். இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை குறிப்பிட்டு பேசிய வார்த்தையை கண்டித்து பதிவிட்டுள்ளார். தன்னை மன்னர் என எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள் என்று அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டிருந்தார். புதிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கை குறித்து அனுப்பிய பி எம் ஸ்ரீ திட்டத்தின் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழ்நாடு அரசு முற்றிலுமாக நிராகரித்து விட்டது என எனக்கு கடிதம் எழுதியது நீங்கள் தானே என்று அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி அன்று எழுப்பிய கடிதத்தை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருந்தார். நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை, அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்களுக்குரிய நிதியை எங்களிடம் இருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதற்கு மட்டும் பதில் கூறுங்கள் என்று தர்மேந்திர பிரதானிடம் கேள்வி எழுப்பினார். மேலும் இன்று நாடாளுமன்றத்தில் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசிய கருத்தினை எதிர்த்து சென்னையில் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் கண்டன போராட்டங்களை நடத்தினர்.